ஹாப்பி மார்னிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மோதகம் செய்யறதுக்கு இன்றைக்கி அளவு எடுத்து வச்சுருக்கோம். அதில் இந்த ஆழாக்கு அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசியும் அரை டம்ளர் பாசிப்பயிரையும் நல்லா கழுவி காய வைக்கணுங்க. ஸோ நான் நல்லா கழுவின பிறகு காமிக்கிறேன். ஸோ கழுவியாச்சு. ஸோ நான் வேஷ்டி எடுத்திருக்கேங்க. வேஷ்டி எடுத்து நல்லா உணர வைக்கணும். நல்லா அரிசி உணர வைக்கணும். ஸோ பச்சை பயிரும் நம்ம வந்து கழுவி அதுவும் அது காய வைக்கணும். இது நல்லா ஊறி காயட்டுங்க. அதுக்கப்புறம் நான் ப்ராசஸ் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நம்ம காய வச்ச ரைஸும் பாசிப்பருப்பும் காஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ அதை என்ன பண்ணலான்னு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வெறும் வாணலியில் வந்து இந்த ரைஸை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஆக்சுவலி இந்த மோதகம் தான் நம்ம பிள்ளையார்பட்டி கோயிலில் வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வைப்பாங்க. அதை தான் நம்ம இப்போ பண்ணுறோம். ஸோ இதுலேயே ஒரு 4 ஏலக்காய் அப்படியே போட்டு அதையும் சேர்த்து வறுத்துடுறோம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரிசியை நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அதுக்கு கறக்க விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு இந்த ப்ரௌன் கன்சிஸ்டன்சி வந்த உடனே நீங்கள் இது பண்ணிக்கலாம், எடுத்துடலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அந்த அரிசி இது பண்ணி எடுத்துடுறோம். அடுத்தது வந்து இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பை அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இதுவும் நல்லா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதையும் எடுத்துடலாம். ஸோ இது எடுத்த பிறகு நம்ம ஆற வச்சு பொடி பண்ண பிறகு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் ஏலக்காய் போட்டு இந்த அளவுக்கு பொடிச்ச பிறகு இப்போ வந்து பாசிப்பருப்பை போட்டு நீங்கள் மறுபடியும் பொடி பண்ணணும். ஸோ நம்ம மோதகத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு. ஸோ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து 2 டம்ளர் இது தண்ணி வந்து கொதிக்க வைக்கிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் கொதி வந்துடுது. இப்போ வந்து நம்ம அந்த வறுத்து காய வச்சு வறுத்து இது பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து போட்டு நம்ம கலரணும். ஸோ போட்டுட்டு இது நல்லா டக்குன்னு கலரணுங்க. கலர்றது தான் நம்மளோட டாஸ்கே. ஸோ என்னைய மாதிரி ஆள்கிட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். பட் எக்ஸ்பர்ட்லாம் வந்து பக்காவாக பண்ணிவிடுவாங்க. ஸோ சூப்பராக மோதகம் ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். பைண்டிங் தான், பைண்டிங்காக.
ஸோ சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வெல்லம், அப்புறம் தேங்காய். ஸோ ரெண்டையும் சேர்த்து இப்போ நல்லா கிளறணுங்க நம்ம. ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறிக்கணுங்க. ஸோ மதர்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. ஸோ நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. ஸோ நான் முடிஞ்ச பிறகு காமிக்கிறேன்.
அந்த இது அச்சில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ நம்மளுக்கு மோதகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாவு ரெடி. இனி கொஞ்சம் ஆறுன பிறகு இதை நம்ம பிடிக்கும்போது நான் காமிக்கிறேங்க. ஸோ இனிப்பு மோதகமும் கரெக்டாக பிடிச்சி வச்சாச்சுங்க. இதையும் வேக வச்சுட்டு காமிக்கிறேன். ஸோ இனிப்பு மோதகமும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இதுவும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு. Thank you.